வணக்கம் சகாக்களே, நான் உங்கள் சகா. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாலிடேஸ் டைமில் இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடணும்னு நமக்கும் ஆசையாக இருக்கும். வாங்க சிக்கன் லெக் ஃப்ரை எப்படி செய்யலாம். தேவையான அளவு சிக்கன் பீசஸ் வாங்கிக்கோங்க. அதில் chicken sixty five masala add பண்ணிக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா கொஞ்சம், மிளகாய்த்தூள், லைட்டாக உங்களுக்கு மல்லித்தூள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் கிட்டத்தட்ட டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கலர் நல்லா கொடுக்கும். தனியாக கலர் பவுடர் ஆட் பண்ண வேணாம். அதோட அரிசி மாவு, ஸோ பேட்டரோட மசாலாஸ் அதோடு சேர்ந்து இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம இதில் மைதாவும் ஆட் பண்ணிக்கிறோம். லைட்டாக இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணி லைட்டாக நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சிட்டு இப்போ அதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுதும் தேவையான அளவு சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இதில் எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பவுலில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அட்லீஸ்ட் டூ டூ ஹவர்ஸ் ஆகுது அது மேரினேஷன்லேயே இருக்கட்டும். அப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த சிக்கன் லெக் பீசஸை ஒன்று ஒன்றா அதில் நம்ம போடலாம். ஸோ பொறுமையாக அதை சிக்கன் லெக் பீசஸை போடுங்க. ஏன்னா எண்ணெய் உங்கள் மேலே படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பொறுமையாக போடுங்க. ஸோ அந்த எண்ணெயில் வர பபுள்ஸ் குறைஞ்ச பிறகு அதோட கலர் சேஞ்ச் பண்ண பிறகு திருப்பி போட்டுருங்க. ஸோ திருப்பி போட்டு அது நல்லா வெந்த பிறகு எடுத்து சூடாக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் விற்கிற சிக்கன் லெக் ஃப்ரை மாதிரியே இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஏன் நான் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹோட்டலில் அஜினோமோட்டோ அது இல்லாமல் தேவையில்லாத ஃப்ளேவரிங்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது ஹெல்த்தியான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடியாக உங்களுக்கு கிடைக்கும். சூடாக செஞ்சு இதோட ஆனியன் ரிங்ஸும் அப்புறம் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் என்ன ரெசிபிஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். Have a nice day. Thank you.